அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். அடி அப்படின்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய உண்டியல்ஸ் அண்ட் pinarayi vijayan, திமுக, இங்க இருக்கக்கூடிய இந்து விரோதிகள் ஒட்டுமொத்த பேரையும் ரவுண்டு கட்டி அடிச்சிருக்காரு அண்ணாமலை அவர்கள். அதுலயும் கேரளாவில் போயிட்டு இந்த சம்பவம் பண்ணதை பார்த்துட்டு இங்க இருக்கக்கூடிய உண்டியல்ஸ் மற்றும் இந்து விரோதிகள்லாம் ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வாயில வயிற்றுல அடிச்சுக்கிட்டு ஒப்பாரி வைக்கிறாங்க. இந்த வீடியோ முழுக்கும் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் என்ன மாதிரியான சம்பவத்தை செஞ்சிருக்காரு அப்படின்றத பத்தி பேச போறோம்.
இதுல ஆச்சரியம் என்னன்னா, கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடியவர், கடவுளை நம்பாத திரு விஜயன் அவர்கள் மேடைக்கு வந்து பகவத்கீதையை பத்தி நமக்கு பாடம் எடுக்கிறார். ஆச்சரியம் பாருங்க. ஒரு அப்பதான் நினைச்சேன், கேரளால கம்யூனிஸ்டுக்காரங்கெல்லாம் இன்னைக்கு பகவத்கீதையை படிக்க ஆரம்பிச்சாங்கன்னா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. பகவத்கீதையை படிச்சுட்டு அதிலும் 12வது சாப்டர் படிச்சுட்டு மட்டும் சொல்றார், அத்வெஷ்ட சர்வ பூதானாம் மைத்ர கருண ஈவாச்சான்னு நமக்கு பாடுறார். என்ன சொல்றாருங்க? அதாவது ஒரு பக்தன் எப்படி இருக்க வேண்டும் என்று விஜயன் அவர்கள் நமக்கு பாடம் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி பக்தனா நீங்கள்லாம் இருங்கன்னு கடவுளை நம்பாத விஜயன். ஆனா பிரச்சனை என்னன்னாங்க, அவர் 12வது சாப்டருக்கு மேல அவர் படிக்கல. திரு விஜயன் அவர்களுக்கு நான் பகவத்கீதையிலிருந்து இன்னொன்னு நான் சொல்றேன். 12வது சாப்டரை தாண்டி இன்னும் கொஞ்சம் முன்னாடி போங்க. 13வது சாப்டர், 14, 15, 16வது சாப்டர் போனீங்கன்னா 21வது வரிய திரு விஜயன் அவர்கள் மறுபடியும் இன்னைக்கு பகவத்கீதை எடுத்து படிக்கணும். திரிவிதாம் நரக்க சியதாம் துவாரம் நாசானாம் ஆத்மனஹ காம குரோதா சத்தலோபாஸ் தஸ்மத் அத்ரயம் தயாஜன். இதையும் படிக்கணும். இதுல என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதன் நரகத்திற்கு போக வேண்டும் என்றால் 3 வழிதான் இருக்கு. லஸ்ட், ஆங்கர், கிரீட். காமம் நரகத்துக்கு வேகமா கூட்டிட்டு போயிடும், பேராசை நரகத்துக்கு வேகமா கூட்டிட்டு போயிடும், கோபம் நரகத்துக்கு வேகமா கூட்டிட்டு போயிடும். இந்த மூன்றும் இருப்பது இன்னைக்கு கேரள கம்யூனிஸ்ட் அரசுகிட்ட, திரு விஜயன் அவர்கிட்ட இது இருக்கு. அதனால 12வது சாப்டரோட நிறுத்தாம அப்படியே 16வது சாப்டரும் படிச்சீங்கன்னா உங்களுக்கே பகவத்கீதையில சொல்லியிருக்கக்கூடிய புத்தி.
இந்த ஒத்த வீடியோ தாங்க ஒட்டுமொத்த உண்டியல்ஸ் இங்க இருக்கக்கூடிய இந்து விரோதிகளை வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா கதறோ கதறன்னு கதற வச்சிருக்கு. மனுஷன் ஏன் இந்த மாசா இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு போய் தேடி பார்க்கும்போது ஐயப்பனை வைத்து கேரளால நடக்கக்கூடிய அரசியல், இங்க முருகனை வைத்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த இரண்டு அரசியல், திருடனை பார்த்து திருடன் கத்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் போட்டு திமுகவை ஒரு பக்கம் வெளுத்து விட்டுருக்காரு, இன்னொரு பக்கம் கேரள கம்யூனிஸ்டுகளை ஒரு பக்கம் வெளுத்து விட்டுருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா, சரியா கடந்த 20ஆம் தேதி கேரளாவில் ஐயப்ப, அதாவது கேரள கவர்மெண்ட் சார்பா அகில உலக ஐயப்பர்கள் மாநாடு, ஐயப்ப பக்தர்கள் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாட்டை நடத்தியிருந்தாங்க. கேரளாவினுடைய சீஃப் மினிஸ்டரா இருக்கக்கூடிய பினராயி விஜயன் அந்த மாநாட்டை தொடங்கி வச்சிருந்தாரு. தமிழகத்துல இருந்து PTR Palanivel Thiagarajan, Sekar Babu போன்ற அமைச்சர்கள் போய் கலந்துக்கிட்டாங்க. இந்த ஒரு மாநாட்டுக்கு எதிராக பந்தளத்துல சபரிமலையை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த டீம் சார்பா இன்னொரு பெரிய ஒரு மாநாடு நடத்தியிருந்தாங்க. அந்த மாநாட்டில் கலந்து கொண்ட தமிழகத்தினுடைய பாஜக, தமிழக பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் போயிட்டு அங்க கலந்துகிட்டு அங்க பேசின பேச்சு தான் அங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட்வாதிகளுக்கும் இந்து விரோதிகளுக்கும் மிகப்பெரிய இடியா வந்து இறங்கியிருக்கு. முழுக்க முழுக்க அவர் அங்க என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அதாவது தமிழகத்துல இந்த ஒரு மாநாடு முழுக்க முழுக்க எதற்காக நடத்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு அப்பட்டமாவே தெரியும். ஏற்கனவே கேரளாவில் ஐயப்பனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டா அந்த பிரச்சனைக்காக ஒட்டுமொத்த கேரளா மட்டும் இல்லாம தமிழகத்தில் இருக்கக்கூடிய பக்தர்களும் எழுந்து நின்று ஐயப்பனுக்காக நாங்கள் குரல் கொடுப்போம். அதே போலதான் 2018-19 காலகட்டங்களில் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சிக்கல் ஏற்பட்டது. அந்த சிக்கல் சமயத்துல மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் தன்னெழுச்சியா வந்து அந்த ஒட்டுமொத்த ஐயப்பனுக்காகவும் வந்து நின்றாங்க. அதற்கு பிறகு அந்த கேரள கவர்மெண்ட் அவங்க காவல்துறையை வைத்து அங்க இருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்களை அடித்து உதைத்து அங்க பெண்களை கொண்டு போயிட்டு வழிபாடு செய்ய வைத்த பினராயி விஜயன் இன்னைக்கு இந்த ஐயப்பனை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாட்டை நடத்துறாரு அப்படின்னா முழுக்க முழுக்க ஓட்டுக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு மாநாடு இது அப்படின்னு சொல்லிட்டு நெத்தி அடி அடிச்சிருக்காரு அண்ணாமலை அவர்கள். அது மட்டும் இல்லாம முழுக்க முழுக்க இந்த ஒரு மாநாட்டுக்காக யாரெல்லாம் இவங்க கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சனாதானத்தை ஒழிப்போம்னு சொன்ன தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. சனாதானத்தை டெங்கு மலேரியா போன்று நான் வந்து ஒழிப்பேன் அப்படின்னு சொன்ன உதயநிதியை கூப்பிட்டுருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமா இந்துக்களுக்கு எதிராகவும் சனாதானத்துக்கு எதிராகவும் இருக்கக்கூடியவர்களை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு நாங்க சபரிமலையை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாட்டை நடத்துறாங்கன்னா இதை விட ஒரு போலியான வேஷம், போலியான கபடத்தனம் வேற ஏதாவது இருக்கா அப்படின்ற மாதிரி நெத்தி அடி கொடுத்திருக்காரு அண்ணாமலை அவர்கள். அதுல இங்க தமிழ்நாட்டுல சனாதானத்தை வேரோடு அழிப்போம்னு சொல்லிட்டு அகில உலக முருக பக்தர்கள் மாநாட்டை பழனியில வந்து இங்க இருக்கக்கூடிய dmk கவர்மெண்ட் நடத்தியிருந்தாங்க. திருடனை பார்த்து திருடன் கத்துப்பான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதே போல இவங்களை பார்த்து அங்க இங்க முருகனை வைத்து இங்க ஓட்டுக்காக இவங்க பண்ண டிராமாவை அங்க ஐயப்பனை வைத்து பினராயி விஜயன் அவர்களும் கம்யூனிஸ்ட்வாதிகளும் ஒரு டிராமாவை அரங்கேற்றிருக்காங்களே தவிர இவங்களுக்கு முழுக்க முழுக்க ஐயப்பன் மீதெல்லாம் பற்றும் கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது அப்படின்ற மாதிரி போட்டு உடைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம பினராயி விஜயன் முழுக்க முழுக்க பகவத்கீதை சம்பந்தமெல்லாம் பேசியிருக்காரு. இதுல இந்த காமம், கோபம், பேராசை இந்த மூன்றும் இருந்துச்சுன்னா நரகத்துக்கு சீக்கிரமா போவாங்க அவங்க. இந்த மூன்றும் கேரள கவர்மெண்ட் பினராயி விஜயன் தொடங்கி கேரள கம்யூனிஸ்டுகளுக்கு அப்படியே இருக்கு. அவங்க கண்டிப்பா நரகத்துக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பினராயி விஜயனை ஒரு பக்கம் பொழந்திருக்காரு, கம்யூனிஸ்ட்வாதிகள் ஒரு பக்கம் பொழந்திருக்காரு, இந்த பக்கம் இந்து விரோதிகளுக்கும் தரமான அடி கொடுத்திருக்காரு, dmk வையும் வச்சு செஞ்சிருக்காரு அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை பேசிய பேச்சு சம்பந்தமா உங்களுடைய அந்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.